Vaniraman Illam. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சுவையான வ வெந்தய குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வெந்தய குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். யார் விருந்தாளி வந்தால் கூட சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்தில் இதை பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கும் நல்லது. இது என்னோடய ஃப்ரெண்டு சர்க்கிள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே இதை கேட்டிருந்தாங்க, இதை போட சொல்லி, அதனால் இப்போ போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் இதை அப்படியே எடுத்துக்கிட்டு வெறும் கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கருவேப்பிலை போட்டுக்கோங்க வாசனைக்காக. இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், அப்படியே வீடு ஃபுல்லாகவே மணக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசி எடுக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டுன்ட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை போட்டுக்கோங்க. நல்லா பூண்டு பொரியட்டும். பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரீயாக இருக்க டைமில் உரித்து வச்சுக்கோங்க. சாம்பார் வெங்காயம் அதையும் நல்லா போட்டு பார்த்துங்க. இந்த சாம்பார் வெங்காயம் தான் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறதே இந்த சாம்பார் வெங்காயம் தான். தக்காளி அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த பாருங்கள், நல்லா வதங்கிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் எனக்கு காரம் கொஞ்சம் நல்லா வேணும், அதனால் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கோங்க. புளி தண்ணி, புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுட்டேன். அந்த தண்ணியை மட்டும் ஊற்றிக்கிட்டோம். குழம்புல அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த குழம்பு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ குழம்பு இறக்குற டைமில் இதை போடணும். போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காகிடுச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான வெந்தய குழம்பு ரெடி. இது நிஜமாலுமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த குழம்ப வச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் கூட வெல்லம் ஆட் பண்ணிட்டிங்கன்னா குழம்பு வத்த குழம்புக்கு எப்போவுமே டேஸ்ட் கொடுக்கும். Thank you for வாட்சிங். Bye. Please subscribe.